நம் மதத்தின் தனி அம்சங்கள். வைதிக மதம். நம் மதத்தின் தனி அம்சங்கள். மற்ற மதங்களில் இல்லாத பல அம்சங்கள் நம் மதத்தில் இருக்கின்றன. அதில் ஒன்று கர்மக் கொள்கை, கர்மா தியரி என்று சொல்கிறார்கள். நம் மதத்திலிருந்து வந்த பௌத்தம், சமணம் போன்ற மதங்கள் இதை ஒப்புக்கொண்டாலும் ஏனைய மதங்களில் இந்த கொள்கை இல்லை. கர்மா தியரி என்ன? எந்த செயலுக்கும் பிரதியாக ஒரு விளைவு உண்டு, காஸ் அண்ட் எஃபெக்ட் என்பதாகவும் ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன் என்பதாகவும் இதை தவிர்க்க முடியாத விதிகளாக இருக்கின்றன என்று பிசிக்ஸில் சொல்கிறார்கள். பௌதிகத்தில் சொல்வதையே மனுஷ்ய வாழ்க்கைக்கும் பொருத்தி கர்மக் கொள்கையை நம் ஆன்றோர்கள் கூறுகிறார்கள். பிரபஞ்சத்தில் ஜடமான பூதங்கள் போலவே சைத்தன்யம் என்ற அறிவுள்ள ஜீவன்களும் அடக்கம். இவை ஒன்று சேர்ந்துதான் லோக வாழ்வு. எனவே ஒன்றுக்கும் இருக்கிற நியதி தர்மம் இன்னொன்றுக்கும் இருக்கத்தான் வேண்டும். மனிதனின் ஒவ்வொரு கர்மாவுக்கும் விளைவாக ஒரு பலன் உண்டாகித்தான் தீர வேண்டும் என்பதே கர்மா தியரி. பாப கர்மம் செய்தால் அதற்காக தண்டனையை மனுஷன் அனுபவிக்க வேண்டும். புண்ணிய கர்மம் செய்தால் அதற்கான நற்பலனை இவனை வந்தடையும் என்கிறது நம் மதம். இம்மாதிரி பாப புண்ணிய கர்மங்களை மனிதன் அனுபவிக்க வேண்டும் என்பதாலேயே அவனுக்கு பல பிறவிகள் உண்டாகின்றன என்கிறது நம் மதம். நல்லது செய்ய வேண்டும், கெட்டது செய்யக்கூடாது என்பதை சகல மதங்களும் சொன்னாலும் அவை நம்மாதிரி இத்தனை அழுத்தம் கொடுத்து காரணம் விளைவு காஸ் அண்ட் எஃபெக்ட் தொடர்பை சொல்லவில்லை. மறுபிறப்பு கொள்கையை ரீஇன்கார்னேஷன் தியரி மற்ற மதங்கள் பாரத தேசத்தில் தோன்றாத மற்ற மதங்களில் எதுவுமே சொல்லவில்லை. அது மட்டுமில்லை, இதற்கு மாறாக பல தினுசான கருத்துக்களை சொல்கின்றன. ஆனபடியால் இந்த மதஸ்தர்கள் மனிதனுக்கு கர்மா தீருகிறவரை பல ஜென்மங்கள் உண்டு என்று நம் கொள்கையை பலமாக ஆட்சேபிப்பார்கள். பொதுவாக அந்நிய மதஸ்தர் கருத்து என்னவென்றால், இந்த ஒரே ஜென்மாவோடு மனுஷனுக்கு பிறவி தீர்ந்து விடுகிறது. இந்த ஜென்மா முடிந்த பின் அவன் உயிர் என்றைக்கோ ஒரு நாள் சுவாமி கூறுகிற தீர்ப்பை கேட்பதற்காக ஓரிடத்தில் போயிருக்கும். அந்த நாளில் ஜட்ஜ்மெண்ட் டே சுவாமி இவன் இந்த பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை கணக்கு பார்த்து இவனை நித்திய ஸ்வர்க்கவாசத்துக்கோ அல்லது நித்திய நரகவாசத்துக்கோ எட்டர்னல் டாம்னேஷன் அனுப்பிவிடுவார் என்பதேயாகும். என்னிடம் வந்த ஒரு வெள்ளைக்காரர், இப்போதெல்லாம் என்னிடம் நிறைய வெள்ளைக்காரர்கள் வந்தபடி இருக்கிறார்களே, அவர்களில் ஒருத்தர், இவர் புஸ்தகம் கிஸ்தகம் எழுதி பிரசித்தி பெற்றவர், வேடிக்கையாக சொன்னார். அவருக்கு பைபிளில் எங்கு பார்த்தாலும் கடவுள் அன்பே உருவானவர், காட் is love என்று சொல்லிவிட்டு இப்படிப்பட்டவர் ஒரு தப்பு பண்ணினவனை துளி கூட கருணை இல்லாமல் மீளவே வழியில்லாத நித்திய நரகத்திற்கு அனுப்புகிறார் என்று சொல்வது பொருத்தமில்லாமல் தோன்றியதாம். எனவே ஒரு பாதிரியாரிடம் சமாதானம் கேட்டாராம். அதற்கு பாதிரியார், நித்திய நரகம் என்பது வாஸ்தவம், ஆனால் நிரந்தரமாக காலியாகவே இருக்கிறது என்கிறாராம்.
ஆனால் யோசித்துப் பார்த்தால் இதை நாம் ஏற்றுக்கொள்வது சிரமமாக இருக்கும். சுவாமி கருணை காரணமாக பாவியை கூட நரகத்துக்கு அனுப்பவில்லை என்று வைத்துக் கொள்வோம். அப்படியானால் அவர்கள் சித்தாந்தப்படி அவர் பாவியின் உயிரை எங்கே அனுப்ப முடியும்? அவர்கள் கொள்கைப்படி மறுஜன்மா இல்லை, ஆதலால் பூலோகத்துக்கு மறுபடி அனுப்ப முடியாது. ஆனதால் பாவியையும் ஸ்வர்க்கத்துக்கு தான் அனுப்ப வேண்டியதா இருக்கும். அப்படியானால் நாம் லோகத்தில் எந்த பாவத்தை வேண்டுமானாலும் எத்தனை பாவங்களை வேண்டுமானாலும் கூசாமல் செய்து கொண்டே போகலாம். முடிவில் எப்படியும் சுவாமி நம்மை சொர்க்கத்துக்கு அனுப்பிவிடுவார் என்று ஆகும். அதற்கப்புறம் லோகத்தில் சகலரும் ஒழுங்கு தப்பித்தான் நடப்பார்கள். நம் மதப்படியும் கர்ம பலனை தந்து தீர்ப்பு தருகிற பல தாதாவான ஈஸ்வரன் பரம் பரம கருணாமூர்த்திதான். ஆனால் அதற்காக லோகம் அத அதர்மத்தில் மனமறிந்து விழட்டும் என்று விடுகிறவன் அல்ல அவன். அதனால் என்ன பண்ணுகிறான்? நம் பாப பலனை புண்ணிய பலனையும் தான் அனுபவிப்பதற்காக நம்மை இன்னொரு ஜன்மா கொடுத்து மறுபடி இந்த உலகுக்கே அனுப்பி வைக்கிறான். ஸ்வர்க்க ஆனந்தம் நரக கஷ்டம் இரண்டும் இந்த உலகத்திலேயே தான் இருக்கின்றன. நாம் கலந்தாங்கட்டியாக பாவம் புண்ணியம் இரண்டும் போன ஜன்மாவில் பண்ணியிருப்பதால் இப்போது கெட்டது நல்லது இரண்டையும் சேர்ந்து அனுபவிக்கிறோம். ரொம்ப பாவம் செய்தவர்கள் ரொம்ப கஷ்டப்படுகிறோம், ரொம்ப புண்ணியம் செய்தவர்கள் நிறைய சந்தோஷப்படுகிறோம். பொதுவிலே பார்த்தால் ரொம்ப கஷ்டப்படுகிறவர்கள் அல்லது சமமாக கஷ்ட சுகம் உள்ளவர்கள் தான் இருக்கிறோமே தவிர தாங்கள் பரம சுகமாக இருப்பதாக நினைக்கிறவர்கள் ரொம்பவும் துர்லபமாகவே இருக்கிறார்கள். இதிலிருந்தே நாம் அனைவரும் பொதுவில் பாபமே அதிகம் பண்ணியிருக்கிறோம் என்பது புரிகிறது. பகவான் கருணை காரணமாக இன்னொரு ஜன்மாமிலாவது இவன் பாவத்தை கழுவிக்கொள்வானா என்று பார்ப்பதற்காக ஒரு பெரிய வாய்ப்பாக, ஆப்பர்ச்சுனிட்டியாக பிறவியை கொடுக்கிறார். அதிலே குரு, சாஸ்திரம், கஷேத்திரங்கள் இத்தியாதி வசதிகளை எல்லாம் கொடுத்து இவனுடைய அழுக்கை துடைக்க முன்வருகிறார். இவன் கையால் ஆகாதவன், ஒரு நாளும் தானாக முன்னேற மாட்டான் என்று அடியோடு உதவாக்கரையாக நினைத்து இவனுக்கு பாவியானாலும் கூட ஸ்வர்க்கத்தை கொடுத்து விடுகிறார் என்பதை விட இப்படி இவனை கூட நம்பி இவன் தன்னைத்தானே கடை தேற்றிக் கொள்வான் என்று நம்பிக்கை வைத்து புனர் ஜென்மா தந்து இதில் இவனுடைய நன்முயற்சிகளுக்கு பல விதத்தில் கை கொடுக்க சுவாமி முன் வருவதாக சொல்வதுதான் நன்றாக இருக்கிறது, பொருத்தமாக இருக்கிறது. அதுதான் பரம கருணையாகவும் இருக்கிறது. எனக்கென்று முயற்சி என்ன இருக்கிறது, எல்லாம் உன் செயல் என்று ஜீவன் சரணாகதி செய்கிற போது சுவாமியே இவனை ஒரே தூக்காக தூக்கி விடுகிறார் என்பது வாஸ்தவம். ஆனால் இவனாக முயற்சியை விடுகிற சரணாகதியில் அனுகிரகம் செய்வது வேறு, இவனுக்கு முயற்சி செய்யவே லாயக்கில்லை என்று நினைத்து அனுகிரகம் செய்வது வேறுதான். புருஷ யத்தனம் என்று ஒன்று இருப்பதாக நினைக்கிற வரையில் அதில் ஜீவனை நம்பி விட்டு வைப்பதுதான் பரம கருணை, அதுதான் நிஜமான அனுகிரகம். நிரந்தர நரகத்துக்கு சுவாமி எவரையும் அனுப்புவதில்லை என்பது ஒரு தனிப்பட்ட பாதிரியாரின் அபிப்பிராயம்தான். அதுவேதான் கிறிஸ்தவ முதலான ஒரே பிறவி மதங்களின் கோட்பாடு என்று சொல்லுவதற்கில்லை. ஒரே ஜென்மத்தில் ஒருத்தன் பண்ணுகிற புண்ணியத்துக்காக அல்லது பாபத்துக்காக அவனை சுவாமி ஸ்வர்க்கம் அல்லது நரகத்துக்கு நிரந்தரமாக அனுப்பிவிடுவார் என்பதுதான் அம்மதங்களின் பொது கருத்து.
அதிலும் நாம் பொதுவாக பாபமே பண்ணுவதால் நரக தண்டனை பெறுகிறவர்கள்தான் ஜாஸ்தியாக இருப்பார்கள் என்பதால் தீர்ப்பு நாளைக்கே ரொம்பவும் பயங்கரமான பெயர் டூம்ஸ்டே என்றே வைத்திருக்கிறார்கள். இது பகவானின் கருணைக்கு குறைவாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. நம் மதத்தின் புனர்ஜென்ம கொள்கைக்கு ஆதரவாக ஒன்றை அழுத்தமாக காட்டலாம். வெள்ளைக்காரி ஒருத்தி என்னிடம் வந்து இந்த ரீஇன்கார்னேஷன் விஷயத்துக்கு நிரூபணம் கேட்டாள். நான் அவளிடம் வாதம் ஒன்றும் செய்யவில்லை. அப்போது மடத்து முகாமில் ஒரு பண்டிதர் இருந்தார். அவருக்கு இங்கிலீஷும் வரும். அவரிடம் அவளை உள்ள அங்கே உள்ள பிரசவ ஆஸ்பத்திரிக்கு அழைத்து கொண்டு போய் அங்கே பிறந்திருக்கிற குழந்தைகளை பற்றிய விவரங்களை குறிப்பு எடுத்து கொண்டு வரும்படி சொன்னேன். அவளும் அப்படியே பிரசவ ஆஸ்பத்திரிக்கு அவரோடு போய்விட்டு வந்து குழந்தைகளை பற்றிய குறிப்புகளை சொன்னாள். அதன்படி ஒரு குழந்தை கொழு கொழு என்று இருந்தது, இன்னொன்று நோஞ்சானாக இருந்தது, ஒன்று அழகாக இருந்தது, இன்னொன்று அவலட்சணமாக இருந்தது, ஒன்று உசத்தியான வார்டில் சௌகரியமாக பிறந்தது, இன்னொன்று சொல்லி முடியாத கஷ்டங்களுக்கு நடுவே ஒரு பரம ஏழைக்கு பிறந்தது. ஜென்மாவின் கடைசியில் பகவான் ஒருத்தரை நிரந்தர நரகத்துக்கு அனுப்புவது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நமக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயம். இப்போது பல ஜென்மங்களின் ஆரம்பத்தை பிரசவ ஆஸ்பத்திரியில் பிரத்யட்சமாக பார்த்தாயே, இதில் ஏன் இத்தனை ஏற்றத்தாழ்வுகள்? ஏன் ஒன்று தாரித்ரியத்திலும் இன்னொன்று சம்பத்திலும் பிறக்க வேண்டும்? ஏன் ஒன்று ஆரோக்கியமாகவும் இன்னொன்று துர்பலமாகவும், ஒன்று லட்சணமாகவும் இன்னொன்று அவலட்சணமாகவும் இருக்க வேண்டும்? ஜீவனுக்கு ஒரே ஜென்மாதான் உண்டு என்ற உங்கள் மத கொள்கையை ஒப்புக்கொண்டால் அவை ஜனிக்கிற போதே இத்தனை பாரபட்சங்களை இருப்பதை பார்க்கிற போது சுவாமி கொஞ்சம் கூட கருணை அல்லது புத்திசாலித்தனம் இல்லாமல் மனம் போனபடி கண்ணா பின்னா என்று காரியம் செய்து கொண்டிருக்கிறார் என்றுதானே ஆகிறது. அப்படிப்பட்ட சுவாமி கருணை செய்வார் என்று நம்பி எப்படி பக்தி செலுத்துவது? பூர்வ ஜென்ம பாப புண்ணியங்களை ஒட்டி புனர்ஜென்மா அமைகிறது என்ற கொள்கையை தவிர நீ பார்த்த ஏற்றத்தாழ்வுக்கு என்ன காரணம் சொல்ல முடியும் என்று கேட்டேன். அவள் ரொம்ப சந்தோஷத்தோடு நான் சொன்னதை ஏற்றுக்கொண்டு போனாள். ஆனால் நவீன காலத்தவருக்கு இந்த விளக்கங்கள் எக்ஸ்பிளனேஷன்ஸ் போதாது. சயின்ஸ் படி ப்ரூஃப் கேட்பார்கள். அப்படி பார்த்தாலும் இப்போது பாராசைக்காலஜிக்காரர்கள் இந்த விஷயத்தில் நிறைய ஆராய்ச்சி பண்ணி ஜென்மாந்திரங்கள் உண்டு என்பதற்கு ஆதரவாக அநேக விஷயங்களை சொல்கிறார்கள். உலகம் முழுக்க இவர்கள் சுற்றி வந்ததில் எத்தனையோ இடங்களில் பூர்வ ஜென்மாவை நன்றாக ஞாபகம் ஞாபகம் வைத்துக் கொண்டு சொன்ன பல பேர்களை பார்த்திருக்கிறார்கள். பூர்வ ஜென்மத்தில் இப்போதைய இடத்துக்கு துளி கூட சம்பந்தமே இல்லாமல் வேறு எங்கேயோ இருக்கப்பட்ட தூர தேசங்களில் தாங்கள் பார்த்தவற்றை நினைவாக சொல்கிற பல பேர் இருக்கிறார்கள். இந்த ஜென்மாவில் கொஞ்சம் கூட சம்பந்தமில்லாத பலரிடம் அப்போது இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த விவரங்கள் எல்லாம் மறக்காமல் சொல்கிறார்கள். இவர்கள் சொல்வது உண்மைதானா என்று பரிசோதித்து பார்ப்பதற்காக பாராசைக்காலஜிக்காரர்கள் அந்தந்த ஊர்களுக்கு போயிருக்கிறார்கள். போனால் அங்கே ஆச்சரியப்படுகிற மாதிரி இவர்கள் சொன்ன அடையாளங்களை இவர்கள் பூர்வத்தில் சம்பந்தப்பட்டிருந்த மனுஷியர்களை பார்க்கிறார்கள். இது மாதிரி ஒன்று இரண்டு அல்ல.
ஏகப்பட்ட கேஸ்கள் இருக்கின்றன. நமக்கெல்லாம் முற்பிறவி சமாச்சாரங்கள் அடியோடு மறந்து போய்விட்டன. ஆனால் வெகு சிலருக்கு நினைவு இருக்கிறது. அநேகமாக இப்படிப்பட்டவர்கள் பூர்வ ஜென்மத்தில் இயற்கையாக செத்து போகாமல், நேச்சுரல் டெத் இல்லாமல், அதாவது நோய் நொடி வந்து செத்து போகாமல் கொலை செய்யப்பட்டவர்களாகவோ அல்லது திடீரென்று ஒரு விபத்திலே சிக்கிக்கொண்டு அப்போது மரணம் அடைந்தவர்களாகவோ இருக்கிறார்கள் என்று ஆராய்ச்சிக்காரர்கள் சொல்கிறார்கள். மனிதன் விஷயத்தில் புனர்ஜென்மாவை ரீஇன்கார்னேஷனை சொல்வது போல சுவாமியின் விஷயத்தில் அவதாரங்களை இன்கார்னேஷனை சொல்வது ஹிந்து மதம் ஒன்றுக்கே உரிய இன்னொன்று தனி அம்சமாகும். சத்வஸ்து ஒன்றுதான், அதுதான் இத்தனை ஜீவராசிகளையும் ஆகியிருக்கிறது என்பதே நம் மதத்தின் பரம தாத்பரியம். அப்படியானால் அந்த ஒரு பரம்பொருளை மாறி மாறி ஜனன மனங் மரணங்களுக்கு ஆளாகிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஆகும். அது தவிர இந்த ஜீவ ஜட லோகத்தை எல்லாம் ரட்சிக்கிற ஈஸ்வரனாகவும் அது இருக்கிறது அல்லவா? இந்த ஈஸ்வரனுக்கு மனுஷ்யர்கள் போர் கர்ம பந்தம் இல்லை. மனிதன் கர்மத்தை அனுபவிக்கத்தான் பல ஜென்மா எடுக்கிறான். ஈஸ்வரன் இப்படி எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் புதுப்பிறவிகளில் இந்த ஜீவன் பழைய கர்மத்தை கழுவிக்கொள்ளாமல் மேலே மேலே சேற்றை வாரி பூசிக்கொள்கிறானே என்பதை பார்த்து அவனுக்கு வழிகாட்டி கை தூக்கி விடுவதற்காக பரம கருணையுடன் ஈஸ்வரனும் பூலோகத்தில் பல முறை அவதரிக்கிறான். அதர்மம் ஓங்கி தர்மம் நலிக்கிற போக்கு உச்சமாகிற போது அதர்மத்தை ஒட்டி தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் சாதுக்களை ரட்சித்து துஷ்டர்களை சிக்ஷிப்பதற்காகவும் பகவான் பல அவதாரங்களை செய்கிறான். கிருஷ்ண பரமாத்மா கீதையில் இப்படி சொல்லியிருக்கிறார். எல்லாமே சுவாமி என்பது ஒரு நிலை, அது நம்மால் கிரகிக்க முடியாத நிலை. அப்புறம் உயர்வானது எல்லாம் சுவாமி விசேஷமாக குடிக்கொண்டிருப்பதாக கீதையின் விபூதி யோகத்தில் சொன்ன நிலை. மனித வாழ்வில் இந்த உயர்வை ஏற்படுத்துவதற்காக தூதர்களாக அவன் ஆச்சாரிய புருஷர்கள், மகான்கள், ஞானிகள், யோகிகள், பக்திமான்களை அனுப்பி வைப்பது ஒரு நிலை. இதையெல்லாமும் போதவில்லை என்று தானே ஓர் உருவ தானே ஓர் அவதாரமாக இந்த லோகத்தில் இறங்கி வருகிறது ஒரு நிலை. அவதரணம் என்றால் இறங்கி வருவது என்றே அர்த்தம். பரத்துக்கு பரமாக, பராத்பரமாக, அப்பாலுக்கு அப்பால் என்பார்கள். அப்படி இப்படிப்பட்ட ஈஸ்வரன் இறங்கி வந்து நமக்கு நடுவில் பிறந்து தர்மஸ்தாபனம் பண்ணுவது அவதாரம் எனப்படுகிறது. சித்தாந்த சைவர்கள் சிவபெருமான் அவதரித்ததாக ஒப்புக்கொள்வதில்லை. ஆதிசங்கர பகவத் பாதால் ஈஸ்வராவதாரம், ஞான சம்பந்தன் முருகனின் அவதாரம் என்றெல்லாம் சொல்வதை அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கர்ப்பவாசம் செய்து மாம்சமயமான நர தேகத்தில் இருப்பது எல்லாம் சுவாமிக்கு இழுக்கு என்பது அவர்களுடைய அபிப்பிராயம். அத்வைத்திகளுக்கோ கர்ப்பவாசம் செய்த மாம்ச சரீரத்தில் இருக்கிற இத்தனை பேருமே சாரத்தில் பிரம்மம்தான். ஆகையால் ஈஸ்வராவதாரத்தில் அவர்களுக்கு நிஷித்தமாக எதுவும் தெரி தெரியவில்லை. சித்தாந்த ரீதியில் வைஷ்ணவர்களுக்கும் சைவர்களுக்கும் பல ஒற்றுமை இருந்த போதிலும் பிரம்மமேதான் ஜீவனாய் இருக்கிறது என்ற அத்வைத்தத்தை வைஷ்ணவர்கள் அப்படியே ஒப்புக்கொள்ளாத போதிலும் வைஷ்ணவர்கள் யாவரும் அவதார கொள்கையை ஒப்புக்கொள்கிறார்கள்.
பொதுவாக லோக வழக்கிலும் அவதாரம் என்றாலே மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்கள் தான் நினைக்கப்படுகின்றன. வைஷ்ணவர்கள் அவதாரங்களை ஒப்புக்கொள்வதற்கு காரணம் பகவான் பருண பரம கருணையன் ஆனபடியால் ஜனங்கள் உஜ்ஜீவிக்க செய்வதற்காக தன்னை எவ்வளவு வேண்டுமானாலும் குறைவுபடுத்திக் கொள்வான் என்று அவர்கள் நம்புவதுதான். உள்ளுக்குள்ளே தான் சுவாமியே என்று நன்றாக தெரிந்து கொண்டு வெளியில் ஏதோ மனுஷ்யன் போல வேஷம் போடுவதால் அவருக்கு கொஞ்சம் கூட தோஷமோ குறைவோ வந்துவிடவில்லை. மொத்தத்தில் இந்து மதம் எனப்படும் வைதிக நெறி அவதார கொள்கையை ஏற்கிறது என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் சைவர்களும் தங்களது முழுமுதற் கடவுளான சிவபெருமான் அவதரிப்பதில்லை என்று சொன்ன போதிலும் மகாவிஷ்ணு தசாவதாரம் செய்ததாக ஒப்புக்கொள்கிறார்கள். அரூபமான ஒரே பரமாத்மா பல ரூபங்களில் பல தேவதைகளாக வருகிறதென்று சொல்லி அவற்றுக்காக விக்கிரக ஆராதனைகளை ஏற்படுத்தியிருப்பது நம் மதத்தில் இன்னொரு பிரத்யேக அம்சம். இதனால் அந்நியர்கள் நம்மளை பல தெய்வ கொள்கையினர் பாலிதீசிஸ் என்கிறார்கள். இப்படி சொல்வது சுத்த தப்பு. ஒரே தெய்வத்தில் பல ரூபத்தில் வழிபடுவது பல தெய்வங்கள் இருப்பதாக எண்ணுவது ஆகாது. அவ்வாறே இந்துக்கள் விக்கிரகம்தான் சுவாமி என நினைத்து விக்கிரக ஆராதனை ஐடோலேட்ரி செய்கிறார்கள் என்பதும் முழு பிசகு. விக்கிரகம் மட்டும்தான் சுவாமி என்று விஷயமறிந்த இந்து எவனும் நினைக்க மாட்டான். எங்கும் உள்ள சுவாமி இவன் மனசை ஒருமுகப்படுத்தி ஆராதிக்க வசதியாக இந்த விக்கிரகத்தில் இருப்பதாகத்தான் நினைத்து ஆராதிக்கிறான். எந்த மதம் ஆனாலும் சின்னங்கள் சிம்பிள் வைத்து பூஜிப்பதையோ தியானிப்பதையோ பார்க்கிறோம். அப்படி இருக்க இந்துக்களின் மூர்த்தி பூஜையை மட்டும் உருவ வழிபாடு என்பதோ அதற்காக பரிகசிப்பதோ துளிக்கூட நியாயமற்றதாகும். ஹிந்து மதஸ்தர்கள் ரொம்பவும் பெருமைப்பட வேண்டிய அம்சம் இந்த மதம் ஒன்றுதான் தன்னை அனுசரிப்பதுதான் மூலமே ஒரு ஜீவன் உய்வு பெற முடியும் என்று ஒரு தனி உரிமை எக்ஸ்க்ளூசிவ் ரைட் கொண்டாடி கொள்ளாமல் இருப்பதே ஆகும். யார் யார் எந்தெந்த சமய மார்க்கத்தில் போனாலும் கடைசியில் ஒரே பரமாத்மாவிடம் வந்து சேர்வார்கள் என்பதை ஒப்புக்கொள்கிற விசால மனப்பான்மை கேத்தலிக் அவுட்லுக் நம் சாஸ்திரங்களிலேயே காணப்படுகிறது. இதனால் தான் பிறரை இந்துவாக மதமாற்றம் கன்வர்ஷன் செய்ய நம் சாஸ்திரங்கள் இடம் கொடுக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்களை பின்பற்றாதவர்கள் எல்லாம் நரகத்துக்குத்தான் போவார்கள். முகமது நபி ப்ராஃபெட்டின் உபதேசத்தை அனுசி அனுசரிக்காதவர்களுக்கு கதிமோட்சம் கிடையாது என்றெல்லாம் தான் அந்தந்த மதஸ்தர்கள் சொல்கிறார்கள். அவர்களிடம் நாம் கோபப்படக்கூடாது. அவர்கள் வாஸ்தவமாகவே அப்படி நினைக்கலாம். அந்தந்த மதத்தில் இருப்பதால் தங்களுக்கு கிடைத்திருக்கிற நிறைவை பார்த்து மற்றவர்களுக்கு இத்தனை நிறைவு இருக்க முடியாது என்று நினைத்து நல்லெண்ணத்தின் பேரிலேயே மற்றவர்களையும் தங்கள் வழிக்கு மாற்ற ஆசைப்படுகிறார்கள் என்றே வைத்துக் கொள்ளலாம். வெளிப்பார்வைக்கு கெடுதலாக தோன்றுகிற வழிகளை கடைபிடித்தாவது ஒரு நல்ல லட்சியத்தை சாதிக்கலாம் என்று நினைத்தே அவர்கள் பலவிதமான முறைகளை கையாண்டு மற்றவர்களை தங்கள் மதத்துக்கு இழுக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் படையெடுத்து சண்டை போட்டு வாள் மூலம் கூட மத மாற்றத்தை செய்தது இப்படித்தான் என்று வைத்துக் கொள்ளலாம். இஸ்லாம் பெரும்பாலும் ஆயுத பலத்தாலேயே விஸ்தரிக்கப்பட்டது. கிறிஸ்தவ மதம் பண பலத்தால் விஸ்தரிக்கப்பட்டது என்று சொல்லுவதும் உண்டு. கிறிஸ்தவர்களும் படையெடுப்புகள் செய்தார்கள். ஆனால் மிஷனரிகளின் பரோபகார பணியும் சேர்ந்து கொண்டது.
பாலைவனமான அராபிய தேசத்தை சேர்ந்த முஸ்லிம்களுக்கு இல்லாத பண வசதி வெள்ளைக்காரர்களுக்கு இருந்தது. மிஷனரிகளின் பள்ளிக்கூடம், ஆஸ்பத்திரி என்றெல்லாம் வைத்து ஏழை எளியவர்களை அழைத்து அப்படியே அவர்களை தங்கள் மதத்தில் தள்ளி கொண்டார்கள். பலவந்தத்தையோ அல்லது உதவியை காட்டி வசியப்படுத்தியோ நாம் ஏற்காமல் இருக்கலாம். ஆனால் தங்கள் மதத்தை பரப்பினால் எல்லோருக்கும் சேமம் உண்டாகும் என்று அவர்கள் நிஜமாகவே நம்பியிருப்பார்கள் என்பதை நாம் சந்தேகிக்க வேண்டாம். ஆனால் அவர்கள் நம்பிக்கை சரிதானா? கிறிஸ்துவை நபியை பின்பற்றாவிட்டால் நரக நரகந்தானா? கொஞ்சம் யோசித்து பார்த்தால் இந்த தனி பாக்கியத்தை எக்ஸ்க்ளூசிவ் ரைட் செல்லுபடியாகாது என்று தெரிகிறது. ஏனென்றால் கிறிஸ்து வந்து இரண்டாயிரம் வருஷங்கள் தான் ஆகிறது. நபி பிறந்து ஆயிரத்தி நானூறு வருஷங்கள் தான் ஆகிறது. அதற்கு முன் ஆயிரம் பதினாயிரம் லட்சம் வருஷங்களாக பிறந்து செத்துப்போனவர்கள் எல்லாரும் என்ன ஆனார்கள்? இவர்களுடைய சித்தாந்தப்படி அவர்கள் கிறிஸ்து அல்லது நபியை தங்கள் ரக்ஷகராக சேவியராக கொள்ளாததால் சிருஷ்டி தோன்றிய நாளிலிருந்து அன்று வரை வந்தவர்கள் எல்லாம் நரகத்துக்குத்தான் போயிருக்க வேண்டும். இப்போது இந்த மதங்களில் இருக்கிறவர்களின் முன்னோர்கள் இந்த மத ஸ்தாபகர்களின் முன்னோர் கூடத்தான் ஸ்வர்க்கம் போயிருக்க முடியாது. இவர்கள் இந்துக்களைப் போல பல ஜென்மங்கள் உண்டு என்பதையும் ஒப்புக்கொள்ளவில்லை. அப்படி ஒப்புக்கொண்டாலாவது கிறிஸ்துவுக்கும் நபிக்கும் முற்பட்டவர்கள் மறுபடி மறுபடி பிறக்கிற போது இந்த இரண்டு பேருக்கு பிற்பாடும் ஜென்மா எடுத்து இவர்களை அனுசரிக்கிற வாய்ப்பு சான்ஸ் பெற்று கதி மோட்சம் அடைய வழி இருக்கிறது என்று சமாதானம் சொல்லலாம். ஆனால் இந்த மதங்களிலோ ஜீவனுக்கு ஒரே ஜென்மாதான் என்று சொல்லியிருக்கிறது. ஆதலினால் எத்தனையோ ஆயிரம் பல்லாயிரம் ஆண்டுகளாக தோன்றிய இத்தனை ஜன்மங்களும் கூண்டோடு நரகத்துக்குத்தான் நிரந்தர வாசமாக போயிருக்க வேண்டும் என்றாகிறது. தான் சிருஷ்டித்த ஜனங்களுக்கு லட்சோப லட்சம் வருஷங்கள் வழிகாட்டுகிற ஆச்சாரியர்களே அனுப்பி வைக்காமல் அவர்களை மீரா நரகத்தில் போடுபவனாக ஒரு கடவுள் இருக்கிறான் என்றால் அப்படிப்பட்ட இரக்கமே இல்லாத கடவுளை எதற்காக ஆராதிக்க வேண்டும்? எதற்காக அவனை அடைய வேண்டும்? அதாவது கடவுளை அடைவதற்காக ஏற்பட்ட மதமே வேண்டாம் என்று சொல்லிவிடலாம். பலவிதமான தேசங்கள், அவற்றில் பலவிதமான சீதோஷ்ண ஸ்திதிகள், அதற்கேற்ற பயிர் பச்சைகள், இவை எல்லாவற்றுக்கும் அனுகுணமான பிற்பாடு ஒரு பண்பாடு என்று லோகத்தில் இருக்கிறது. இதில் எல்லாவற்றுக்கும் இடம் கொடுப்பதான வேதம்தான் ஆதியில் எல்லாவிடத்திலும் இருந்திருக்கிறது. பிற்பாடு அங்காங்கே ஜனங்களின் ஆசை அபிலாஷைகள் மாறி மாறி அதிலிருந்தே அந்தந்த சூழலுக்கு ஏற்ற அனுஷ்டானங்களை உடைய வேறு மதங்கள் வந்திருக்கின்றன. அதனால்தான் எந்த மதத்தை பார்த்தாலும் இப்போது அனுஷ்டானத்தில் இருக்கப்பட்ட மதங்கள், இந்த மதங்களுக்கு முன்னால் அந்த தேசத்தில் இருந்த பூர்வீக மதங்கள், இவற்றில் எதை பார்த்தாலும் அதில் எல்லாம் வைதிக மதத்தின் அம்சங்கள், சின்னங்கள் இருக்கின்றன. பாரத தேசத்தில் மட்டும் அந்த ஆதி மதமே தங்கிவிட்டது. அதற்கப்புறம் அது காலத்தால் தனக்கு பிற்பட்ட மதங்களை கௌரவ புத்தியுடனேயே பார்த்திருக்கிறது. அந்த அந்நிய ஜனங்களின் பக்குவத்தை ஒட்டியே இந்த அந்நிய மதங்கள் தோன்றியிருக்கின்றன. இவையே அவர்களுக்கு ஸ்ரேயஸை தரும் என்று கருதியிருக்கிறது. தான் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ விடுவது, லிவ் அண்ட் let live என்று சொல்கிறார்களே, அந்த உத்திஷ்டமான கருத்தே இந்து மதத்தில் லட்சியமாக இருந்திருக்கிறது.
அதோடு கூட மற்ற தேசத்தினருக்கு ஆத்ம ஸ்ரேயஸ் அளிக்கக்கூடிய பௌத்தம், ஜெயினம் முதலிய மதங்களையும் தானே பெற்றெடுத்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. இது வரையில் தத்துவ ரீதியில் பிலாசாபிக்கல், வழிபாட்டு ரீதியில் தியாலாஜிக்கல் இந்து மதத்தில் இருக்கிற விசேஷ அம்சங்களை சிலதை சொன்னேன். இவற்றோடு சமூக ரீதியில் சோசியாலஜிக்கல் நம் மதத்துக்கென்று ஒரு பெரிய தனி அம்சம் இருக்கிறது. எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதில் பிலாசபி தத்துவம், தியாலஜி தெய்வ வழிபாடு இரண்டும் வரும். அதோடு தனி மனிதர் ஒழுக்கம் பற்றியும் கொஞ்சம் வரும். சமூக ஒழுக்கம் பற்றியும் ஏதோ கொஞ்சம் வரும். அண்டை வீட்டுக்காரனை சகோதரனாக எண்ணு, விரோதியையும் நண்பனாக நினை. உன்னிடம் மற்றவர் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படியே நீ மற்றவர்களிடம் இரு. ஜீவகுலத்திடம் எல்லாம் அன்பாக இரு, சத்தியமே பேசு, அஹிம்சையை கடைப்பிடி என்று உபதேசிக்கிற நெறிகள் எத்திக்ஸ் ஒவ்வொரு மதத்திலும் இருக்கும். தர்மம் மொராலிட்டி எல்லாம் இதில் சேரும். ஓரளவுக்கு இதிலேயே சமூக அம்சம் சோசியாலஜிக்கல் என்று சொன்னேனே, அந்த அம்சம் இருக்கிறது எனலாம். ஆனால் ஓர் அளவுக்குத்தான். மற்ற மதங்களில் சமூக வாழ்க்கையில் அமைப்பை பற்றிய விஸ்தாரமான பிரஸ்தாபம் கிடையாது. ஆனால் இந்து மதத்தில் மட்டும் சமூக வாழ்வுக்கான அடிப்படை சோசியாலஜிக்கல் ஃபவுண்டேஷன் ரொம்பவும் கெட்டியாக வர்ணாசிரம தர்மம் என்ற விசேஷமான அம்சம் உண்டாயிருக்கிறது. வர்ண தர்மம் என்பது ஒன்று, ஆசிரம தர்மம் என்பது இன்னொன்று. தனி மனுஷன் இன்னின்ன பிராயத்தில் இப்படி இப்படி இருக்க வேண்டும் என்பது ஆசிரம தர்மம். முதலில் சின்ன வயசில் பிரம்மச்சாரியாக இருந்து குருகுலத்தில் வித்யாபியாசம் பண்ண வேண்டும். இரண்டாவது யவ்வனத்தில் கல்யாணம் பண்ணி கொண்டு குடித்தனம் நடத்தி பிரஜாவிருத்தி செய்ய வேண்டும். மூன்றாவதாக வயசான பின் வீடு வாசலை விட்டு வனத்துக்கு போய் வாழ வேண்டும். லோக வாழ்க்கையில் ரொம்பவும் பட்டுக்கொள்ளாமல் வைதீக கர்மாக்களை மட்டும் செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்புறம் நாலாவது ஆசிரமத்தில் இந்த வேத கர்மாக்களை கூட விட்டுவிட்டு லௌகீக சம்பந்தங்களை அடியோடு கத்தரித்து விட்டு சந்நியாசியாக பரமாத்மாவிடமே மனசை செலுத்த வேண்டும் என்று விதிப்பது ஆசிரம தர்மம். இந்த நாலு ஆசிரமங்களுக்கு பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று பெயர். இது தனி மனிதனுக்கான தர்மம். சமூகம் சொசைட்டி முழுவதற்குமான ஏற்பாடுதான் வர்ண தர்மம் என்பது. இப்போது ரொம்பவும் கண்டனத்துக்குரிய கிரிட்டிசத்துக்கு ஆளாயிருப்பது இந்த வர்ண தர்மம்தான். வர்ண தர்மத்தை ஜாதி பிரிவினை என்று பொதுவில் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் வர்ணம் வேறு, ஜாதி வேறு. வர்ணங்கள் நாலு தான், ஜாதிகளோ ஏகப்பட்டவை. பிராமணர் என்ற ஒரே வர்ணத்தில் ஐயர், ஐயங்கார், ராவ் என்று பல ஜாதிகள் இருக்கின்றன. நாலாவது வர்ணம் ஒன்றிலேயே முதலியார், பிள்ளை, ரெட்டியார், நாயக்கர் என்று பல ஜாதிகள் வருகின்றன. வேதத்திலும் யஜுர்வேதம் மூன்றாவது அஷ்டகம் நாலாவது பிரசன்னம் தர்ம சாஸ்திரத்திலும் பல ஜாதிகள் பேசப்படுகின்றன. அந்த பெயருள்ள ஜாதிகள் இப்போது இல்லை. அது எப்படியானாலும் ஜாதிகள் பல, வர்ணங்கள் நாலே நாலுதான். நம் மதத்துக்கே பெரிய களங்கம் மனுஷர்களிடையே உசத்தி தாழ்த்தி என்று பேதம் கற்பிக்கிற பொல்லாத ஏற்பாடு என்று இப்போது நினைக்கப்படுகிற வர்ண தர்மம் என்ன என்று நன்றாக பக்ஷபாதம் இல்லாமல் ஆராய்ந்து பார்த்தால் சமுதாய வாழ்வின் ஒழுங்குக்காகவே ஏற்பட்ட ஒப்பற்ற சாதனம் அது என்று தெளிவாகும்.